அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய BOOMER தினேஷ் கனவு வந்து பழிக்கவே பழிக்காது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. எனக்கு டைட்டில் வேணும் டைட்டில் வேணும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வந்து கதர் கதர்னு கதறிட்டு இருக்காரு. ஆனால் உனக்கு வந்து டைட்டில் கிடைக்காதே BOOMER தினேஷ் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. Bigg Boss வந்து சொல்கிறார், இந்த மாதிரி இந்த வீட்டில் வந்து இது உங்கள் கடைசி நிமிடம், அதனால் உங்களை பற்றி நீங்கள் வந்து சொல்லுங்கள், இது வந்து ரெக்கார்டாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. உடனே வந்து BOOMER தினேஷ் என்னமா சொல்கிறாரு, எனக்கு வந்து டைட்டில் வந்து கிடச்சிடும், அந்த டைட்டில் வந்து பார்த்தா எனக்கு கிடைக்கிறதுக்கு ஓட்டு போட்ட மக்களுக்கெல்லாம் நன்றி அப்படிங்கிற அளவுக்கு வந்து அந்த ரேஞ்சுக்கு பேசுகிறாப்புல. எனக்கு வந்து டைட்டில் கிடச்சிருச்சு, நான் வந்து டைட்டில் வின்னர், அந்த ரேஞ்சுக்கு வந்து எப்பட்றா டே நீ பேசுகிற அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அந்த வீட்டில் இருக்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஜென்ரலாக பேசுனாங்க 5 பேருமே. ஆனால் தினேஷ் மட்டும் எனக்கு டைட்டில் கிடச்சிடும், நான் அப்படியே போய் பார்த்தீங்கன்னா என் மனைவி இது பண்ணிட்டு அவங்களுக்காக தான் நான் இங்கே வந்தேன், இந்த டைட்டில் வந்து எடுத்துக்கொண்டு போய் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு கொடுப்பேன் அப்படி பேச ஆரம்பிக்கிறேன். டே பூமர் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். உனக்கு டைட்டிலும் கிடைக்க போகிறதில்ல, ஒன்றும் கிடைக்க போகிறதில்ல, டாப் 5ல கூட வர்றதுக்கு உனக்கு தகுதியே இல்லை. ஏதோ உனக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீ பிஆர் வச்சுட்டு போன, உனக்கு வந்து விஜய் டிவியில் வந்து ஆள் இருக்குது அப்படிங்கிறனால தான் நீ வந்து டாப் 5லே வந்துருக்குற. ஆனால் உருட்டுற உருட்டு தாங்க முடியல அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. உண்மையாலுமே வந்து பார்த்தீங்கன்னா டைட்டில் வின்னர் யார் தெரியுமா? விசித்ரா தான்டா. நீங்கள் அந்த ஃபோட்டோ பார்த்தாலும் தெரியும் எந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அப்படி ஒரு மாசுரா அப்படிங்கிற மாதிரி இருக்கு. விசித்ரா மட்டும்தாங்க இந்த சோலை வந்து ஒரு மாசு, ஒரு அப்படி ஒரு இது இந்த ஒரு 50 வயசுக்கு மேலே வந்து இந்த அளவுக்கு வந்து இருக்க முடியுமா சொல்லுங்கள்? யாராலும் இருக்க முடியாது. ஹிஸ்ட்ரியிலேயே வந்து யாருமே கிடையாது. இந்த நியூ ஹிஸ்ட்ரிடா, புதிய வரலாறு வந்து விசித்ரா தான் படைச்சிருக்கு, விசித்ரா தான் மாசு. நீ டைட்டிலு டைட்டிலு டைட்டில்னு சொல்லி பைத்தியமாக ஆயிடுற. இதில் வேற நான் அப்படியே மனைவிட்ட போய் கொடுப்பேன்னு என்னென்ன உருட்டுறா பாருங்க. எல்லாம் சிரித்து சந்தோஷமா பாருங்க. அச்சா விசித்ரா ஃபேன்ஸ்லாம் நன்றி, வணக்கம்.